ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ungalil oruvan 1 2 3. இன்றைக்கி வந்து நம்ம இன்னொரு ரெசிபி பார்க்க போகிறோம். மணத்தக்காளி கீரை பொரியல் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வயிறு புண்ணு, வாய் புண்ணு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடுகு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், கடுகு, வெங்காயம் போடலாம்.
ஆ.
ஒரு 5 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் இதில் போடலாம்.
அது எடுத்துக்க, அது எடுத்துக்க, அதான் கரெக்டாக இருக்கும். பார்த்து பார்த்து பொறுமை. அங்கே போய் கேஸ்.
நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் ஆயில் பத்தல, இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கீரைக்கு எண்ணெயிலே தான் நம்ம வணக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணத்தக்காளி கீரையை கழுவி ஆஞ்சி கழுவி வச்சுருக்கேன். இதில் நிறைய ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. எல்லாம் ரொம்ப வயிறு புண்ணு, வாய் புண்ணு, குடலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதை இப்போ போட்டுருவோம். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் தேங்காய் நிறைய சேர்த்துக்கோங்க, கசப்பு தெரியாது,
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் மாமா 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சு கொடுத்துருந்தாரு. எல்லாம் எனக்கு கொஞ்சம் பொட்டி கீட்டிட்டு நிற்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், வயிறு எல்லாம் புண்ணாயிடுச்சுன்னு அவங்க தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. செம்மையாக இருந்தது. அந்த மணத்தக்காளி கீரையும் எனக்கு பிடிக்காது, அவர் செஞ்சு அதை பழகிடுச்சு. அதனால எப்படி செய்யுதுன்னு கேட்டு இப்போ வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டா நீங்களும் ஏதாவது பாவம் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா, வயிறுலாம் புண்ணாக இருந்தால் இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஏன்னா கல் உப்பு போட்டால் கீரையில் அப்படியே சாப்பிடும்போது இதாகும். தூள் உப்பு போட்டுக்குங்க, அதுதான் கீரைக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கீரை இந்த மாதிரி வதக்கிக்கணும். பாருங்க, கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு நான் போயிட்டு தேங்காய் சுரண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன்.
இந்த கீரையில் என்ன சத்து இருக்குது?
மாமா, வயிறு புண்ணு, வாய் புண்ணு, அதுக்கப்புறம் வந்து அல்சரு, இதுக்கெல்லாம் நல்லா ஒரு சிறந்த தீர்வுன்னா அது மணத்தக்காளி கீரை தான்.
உனக்கு கூட வயிறு புண்ணாக இருக்குன்னு சொன்னியே.
ஆமாம் மாமா, அதனால தான் நீங்கள் செஞ்சு கொடுத்ததா இப்போ அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆ ஆ.
கசப்பாக இருக்கும்னு நினச்சேன் மாமா, ஆனால் அந்த தேங்காய் போடுறதுனால அவ்வளோவா கசப்பு தெரியல.
கசப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ஆ
மணத்தக்காளி விதைய போடக்கூடாது.
ஆமாம், நான் அன்னைக்கு நீ
கீரை மட்டும் ஆஞ்சி போடணும். மணத்தக்காளி விதைய போட்டோம்னா வந்து கசக்கும்.
இல்லைங்க, நான் என்ன நினச்சிட்டேன், பழம் போட்ட பழம் காய் பழம்லாம் போட்டால் நல்லா புண்ணு ஆறிடுன்னு நினச்சேன்.
ம். ஆ ஆ.
அந்த டேஸ்ட் பிடிக்கல. அதான் நான் நீ போன டைம் செஞ்சு கொடுத்தது கசப்பே இல்லை, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருந்தது அது.
நான் வந்து பழமும் விதையும் போடவே மாட்டேன் என்றைக்குமே.
ஆ ஆஹா, நல்லா இருந்ததுங்க.
ஆமாம். அதனால தான் டேஸ்ட் கொடுக்கும்.
கீரை பொரியல் ரெடியாகி கொண்டிருக்கிறது.
பாரு மாமா, நல்லா வணங்கிடுச்சா?
அப்பா ஆ.
இந்த பாத்திரம் மாத்திரதே எனக்கு ஒரு பொழப்பா போகுது மாமா. இது வடசட்டியில் வணக்கிறதுக்கு முன்னால் பார்த்தா இவ்வளோ கீரை தெரியுது.
அதுக்கு தான் நான் சொன்னேன் உன்னை பெருசு பெருசாக எடுன்னு. நீ என்ன சொன்ன? சின்ன சின்னதாக இருந்தால் அழகாக இருக்கும்னா.
இல்லை மாமா, வடசட்டியில் போடுறதுக்கு முன்னால் பார்த்தா குண்டா முழுக்க கீரையாக தெரியுது. வணக்கிறதுக்கு அப்புறம் பார்த்தா இத்தினோடு தெரியுது.
அது என்ன மாதிரி?
ஆ ஆ ஆ
வணக்கத்துக்கு முன்னால் அது உன்ன மாதிரி, வணக்கத்துக்கு அப்புறம் அது என்ன மாதிரி ஆயிரும்.
கலாய்ச்சிட்டாராமா. நான் ஒல்லியான ஒன்ன மாதிரி வந்தால் நான் நல்லா இருக்க மாட்டேன், நீ என்ன மாதிரி வந்தால் நல்லா இருக்க மாட்டேன்.
ம்.
ஐ மீன்
நான் உன்ன மாதிரி ஆனால் நல்லா இருப்பேன்.
நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ல, இவர் என்ன மாதிரி யாரா நல்லா இருப்பாருன்னு. குண்டா. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் இந்த கலர்ல இருக்குது மாமா, ஒயிட்டா. இதை சாப்பிட்டா ஏன் அந்த கலர் வர மாட்டேங்குது?
எது தேங்காய் சாப்பிட்டாவா?
தேங்காய் சாப்பிட்டா ஸ்கின் நல்லா ஒயிட்டா பண்றாங்கல்ல, ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையா இருக்குது அந்த தேங்காய்.
ஆ. நீ ஒரு நாளைக்கு சாப்பிட்டு விட்டுறக்கூடாது. டெய்லியும் தேங்காய் சாப்பிட்டா ஸ்கின் ஒயிட் ஆகும்.
ஒயிட் ஆகும், கொழுப்பு சேர்ந்து இன்னும் பாடி எல்லா கொலஸ்ட்ராலும் எல்லாம் அதிகமாகிடும். அளவோடு தானே எல்லாமே. அளவுக்கு மீறி போனால் அமிர்தமும் விஷம். பெரியவங்க அந்த காலத்தில் இப்போ பழமொழி எப்படி எப்படிலாம் எடுத்திருக்காங்கன்னு பாரு மாமா. எப்படி?
சூப்பர்.
நீ சொல்லி கொடுத்த ஐடியாலாம் செஞ்சாலும் எல்லாம் நல்லா தான் மாமா இருக்கு.
ம்.
ஆனால் வெளியில போய் நீ தான் சொல்லி கொடுத்தேன்னு என்கிட்ட சொல்லாத.
சரி சரி, நான் வெளியில் சொல்ல மாட்டேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களே.
அச்சோ, அதை பற்றிய மறந்துட்டேன்.
ம்.
ம்.
அவ்வளோ.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மணத்தக்காளி கீரை பொரியல் ரெடி. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ungalil oruvan. 1 2 3 பாய்.